சிஆர் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பழைய மொழி பேசலாம் வாங்க பகுதிக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது என் பாட்டி எல்லாத்துக்கும் பழமொழி சொல்லுவாங்க. நின்னா பழமொழி, உட்கார்ந்தா பழமொழி, எழுந்தா பழமொழி. ஏதாவது ஒரு பழமொழிக்கு விளக்கம் கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன். நீ என்ன புதுசா விளக்கம்லாம் கேட்கிற, நான் சொல்றதுதான் எல்லாம், ஓடு அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுருவாங்க. இதை இன்னைக்கு யோசிக்கும் பொழுது ஒரு பிரபல tamil திரைப்பட வசனம் தான் ஞாபகத்துக்கு வருது. பழமொழிய அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. அப்படிதான் இன்றைக்கு நம்மிடையே இருக்கும் பல பழமொழிகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா ஆராய்ஞ்சு பார்க்கறதே இல்லை. இந்த பழமொழிகள் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஒரு சொத்து, ஒரு செல்வம்னே சொல்லலாம். எங்க பாட்டிக்கு அவங்க பாட்டி சொல்லியிருப்பாங்க, அவங்க பாட்டிக்கு அவங்களோட பாட்டி சொல்லியிருப்பாங்க. இப்படி பழமொழிகள் தலைமுறை தலைமுறை தாண்டி வரும்பொழுது, காலம் மாறி மாறி வரும்பொழுது அதில் உள்ள வார்த்தைகள் மாறிப்போது, அர்த்தமும் மாறிப்போகுது. அப்படிப்பட்ட பல பழமொழிகள் இன்றைக்கும் நம்மிடையே உலவிக் கொண்டுதான் இருக்கின்றன. இப்படி ஒரு சில பழமொழிகளை இன்றைக்கு நம்ம ஆராயலாமா, அனுபவிக்கலாமா? வாங்க. முதலாவதா என்ன பழமொழின்னு பாத்தீங்கன்னா, புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆத்து. இந்த பழமொழியை பார்த்தோம்னா என்ன அர்த்தம் நமக்கு தோணுது? நம்ம கஷ்டத்துல இருக்கும் போதோ இல்ல டென்ஷனா இருக்கும் போதோ புகைப்பிடிக்கணும், ஸ்மோக் பண்ணணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தானே தோணுது. ஆனா கண்டிப்பா அப்படி இல்லைங்க. இந்த என்ன உண்மையான பழமொழி அப்படின்னு பாத்தீங்கன்னா, புண்பட்ட மனதை புகவிட்டு ஆற்று. அதாவது நம்ம கஷ்டத்துல இருக்கும் போதோ துயரத்துல இருக்கும் போதோ நம்மளுடைய மனதை நமக்கு பிடித்த விஷயங்களில் புகவிட்டு ஆற்றிக்கொள்ள வேண்டும். நமக்கு என்னென்ன விஷயம் எல்லாம் பிடிக்கும்? ஒவ்வொருத்தருக்கு கவிதை எழுத பிடிக்கும், ஒருத்தருக்கு ஓவியம் வரைய பிடிக்கும், நல்ல மியூசிக் கேட்க பிடிக்கும், ஒருத்தருக்கு சமைக்க பிடிக்கும், நல்ல நண்பர்கள்கிட்ட பேசலாம், அவங்க கிட்ட பேசி சிரிக்கலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணி நம்மளுடைய மனசை அதுல செலுத்தி நம்மளுடைய மனதை ஆற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா இந்த பழமொழி சொல்லுது. சரி, எனக்கு மொபைல் பார்க்க பிடிக்கும், டிவி பார்க்க பிடிக்கும், ஸ்வீட் சாப்பிட பிடிக்கும், இதெல்லாம் பண்ணி என்னுடைய டென்ஷனை நான் குறைச்சிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா பண்ணலாம். படம் எவ்வளவு நேரம் போகும்? ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் போகுமா? அதை பார்த்துட்டு நல்ல படமா பார்த்து நல்லா சிரிச்சுட்டு நம்மளுடைய மனசை தேத்திக்கணும். அதோட மூவ் ஆன் பண்ணிடணும். நாள் முழுக்க படமே பார்த்துட்டு இருக்க கூடாது. அதே போல மொபைல் எவ்வளவு நேரம் பார்க்கலாம்? மேக்ஸிமம் 10 to 15 minutes அது மாதிரி பண்ணலாம். நல்ல மோட்டிவேஷனல் ஸ்பீச் கேட்டுட்டு அதை நல்லா உணர்ந்துட்டு உள்ள வாங்கிட்டு நம்ம வந்து நம்மளுடைய மனதை தேத்திக்கிட்டு மூவ் ஆன் பண்ணிடணும். அதே போல ஸ்வீட்டும் சாப்பிடலாம். ஒரு ஸ்வீட் 2 ஸ்வீட் சாப்பிட்டுட்டு சந்தோஷப்பட்டுட்டு நம்மளுடைய மனசை தேத்திக்கிட்டு மூவ் ஆன் பண்ணிடணும். நாள் ஃபுல்லா ஸ்வீட்டே சாப்பிட்டுட்டு இருக்க கூடாது. இப்படி இந்த பிரபஞ்சம் நமக்கு பல நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கு. அதெல்லாம் நம்ம அளவோட உபயோகிச்சு நல்லா பயன்பெற்றுக்கணும். அதுதான் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழி. பாத்தீங்களா, இங்கேயும் ஒரு பழமொழி வந்துருச்சு. நல்ல வேளை இந்த பழமொழி அவ்வளவா மாறல. Anything in moderation is good for us. அதுதான் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.
இன்றைக்கு நம்ம என்ன பழமொழி பார்த்தோம்? புண்பட்ட மனதை புகவிட்டு ஆற்று, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று இந்த பழமொழியின் விளக்கத்தோடு இந்த பகுதி நிறைவடைகின்றது. மீண்டும் மற்றும் சில பழமொழிகளோடு உங்களை அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.